அடுத்த கொடூர வைரஸா சீனாவோட பயோ போர் ஆரம்பிச்சிடுச்சா? நம்பவே முடியல நண்பா. கொரோனா பயங்கரத்திலிருந்து நாம இன்னும் மீளாதப்போ சீனா அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு அதிர்ச்சி செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கா உணவு சங்கிலியை குறிவச்சு ஃபுசேரியம் கிராமினேரம்னு ஒரு பயங்கரமான பூஞ்சையை இரண்டு சீனர்கள் மூலம் அமெரிக்காவுக்குள்ள அனுப்பியிருக்காங்கன்னு அமெரிக்க வழக்கறிஞர் ஜெரோம் எஃப். கோர்கன் ஜூனியர் சொல்றாரு. இது தலை கருகல் நோயை உண்டாக்கி கோதுமை, பார்லி, மக்காச்சோளம், அரிசின்னு எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுமாம். பில்லியன் கணக்குல பொருளாதார இழப்பாம். இந்த ஃபூசேரியம் கிராமினேரம் பூஞ்சையோட நச்சுகள் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் வாந்தி, கல்லீரல் பாதிப்பு, இனப்பெருக்க குறைபாடுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும்னு சொல்றாங்க. இந்த சீனர்கள், அதாவது யுன்கிங் ஜியான், ஜுன்யோங் லியூன்னு ரெண்டு பேரும் அமெரிக்காவுக்குள்ள இதை கடத்தியிருக்காங்க. ஜியான் சீன அரசிடமிருந்து இந்த வேலைக்கு நிதி வாங்கியிருக்கான். அவனோட எலக்ட்ரானிக் சாதனங்கள்ல சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு விசுவாசமா இருக்கிற தகவல் எல்லாம் கிடைச்சிருக்குன்னு FBI சொல்றாங்க. அமெரிக்க புலனாய்வு அமைப்பு திறமையா செயல்பட்டு இதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. காஷ் பட்டேலுங்கிற FBI இயக்குனர் அமெரிக்க மக்கள் உயிரையும் பொருளாதாரத்தையும் பாதுகாக்க அயராது உழைப்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பயோ போர்கள் உலகத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு யோசிச்சு பாருங்க நண்பர்களே. உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.